நான் பார்த்துட்டு இருக்கிறோம்ல ஒரு பழம், இது என்ன பழம் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய முதல் வீடியோவில் நான் கொடுத்துருந்தேன். ஆமாம், இப்போ நான் சொல்ல போகிறேன் அது என்ன பழம் அப்படின்னு. இது வந்து கைதை, கைதைங்கிற ஒரு முள் வகை செடியில் உள்ள ஒரு பழம் தான் இது. கைதைங்கிறது நம்ம பைனாப்பிள் மாதிரி, நம்ம ரம்ப இலை மாதிரிப்பட்ட இலை இருக்கும் அந்த மரத்துக்கு. இந்த மலையோட பறிச்சனால அதோட தண்டு பக்கம் அவிஞ்சிட்டு இப்போ பார்ப்போம். இது சாப்பிடக்கூடிய பொருள் தான். ஆனால் பழங்கால மக்கள் வந்து இதை அவங்களுடைய உணவுப் பொருள் பட்டியலில் வச்சுருக்காங்க. இது ரொம்ப ரேர். ஒரு பூத்து கைதைங்கிறது என்னென்னா, நம்ம தாளம்பூ காய்க்கம்ல, அந்த மரத்தை தான் கைதைன்னு சொல்லுவாங்க. இது நான் இதை வெட்ட போகிறேன் பாருங்க. பாருங்க பாருங்க, நடு பக்கத்தில் அவிஞ்சிருக்குது. நடு பக்கத்தில் இது அவிஞ்சிருக்குது. இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஃபுல்லாக நாராக தான் இருக்குது. இனிப்பு லேசாக இனிப்பாக இருக்குது. மற்றபடி பெரிய அளவு சுவை ஒன்றும் இல்லை. ஆனால் இது பச்சையாக இருக்கும்போது இதை கூட்டாட்டு சமைச்சு சாப்பிட்லாம். இதோட வித்துகள் வந்து நீர்நிலையில் மிதந்து போய் ஈஸியாக இது வளர்ந்துடும். ஒரு ஒரு மரம் வளர்ந்து காய்க்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினாலு ஆண்டுகள் ஆகும். ரொம்ப சுவையாக இல்லை, ஃபுல்லாக நாராக தான் இருக்குது. ஆனால் இது பழங்கால மக்களுடைய உணவுப் பொருளில் உள்ளது தான். இது பழுத்து வீடு ஃபுல்லாக ஒரே மணம், பெரிய அளவில் சுவை இல்லை, நார் போல தான் இருக்குது. ஆ லேசாக இனிக்குது, நார் போல தான் இருக்குது. தூர போடலாம், நீங்கள் வெயிட் பண்ணுங்க.
வீடியோல இல்ல.
இது சாப்பிட்றதுக்கு ஒரே எதிர்ப்பு. ஏன்னா இது சாப்பிடலாமா சாப்பிடக்கூடிய பொருளான்னு யாருக்கும் தெரியாது. நான் இதை பற்றி முழுசாக விசாரிச்சு சர்ச் பண்ணி பார்த்தேன். இது சாப்பிடக்கூடிய பொருள் தான். தாளம்பூ தெரியுமா? தாளம்பூ, அந்த தாளம்பூ வந்து கைத மரத்தில் பூக்கக்கூடிய பூ தான் தாளம்பூ சொல்லுவாங்க. நல்ல மணமாக இருக்கும். தாளம்பூ யாரும் தலையில் வைக்க மாட்டாங்க, அதில் பாம்பு வந்துடும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. தாளம்பூ மணத்துக்கு பாம்புகள் தேடி வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த தாளம்பூலேருந்து காய்க்கக்கூடிய காய் தான் இந்த காய். சரியா? சரி, நன்றி, வணக்கம். இனி இந்த தாளம்பூ மரத்துக்கிட்ட போய் மற்றொரு காணொலி பதிவிடுவோம். எல்லாரும் பாருங்கள்.